தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று ஒரு வருத்தமான ஒரு செய்தியை கேள்விப்பட்டு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. ரொம்ப நெருக்கமாக பழகிய, பேசிய, விவாதித்த ஒரு மக்கள் எழுத்தாளர் அப்படின்னே கூட நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட உன்னதமான எழுத்தாளர் பா. ஜெயப்பிரகாசம் ஐயா அவர்களுடைய மறைவு செய்தியை கேட்டு ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. நைட்டெல்லாம் தூங்கவே முடியலை. ஏன்னா எனக்கு ஒரு பெரிய குற்ற உணர்ச்சி என்ன அப்படின்னா, எப்போ இந்த பகுதியில் வந்தாலும் தொலைபேசியில் அழைப்பார். அதையும் தாண்டி பாண்டிச்சேரியில் அவர் வாழ்கிறப்ப பல நாள் வந்து இந்த பகுதி வந்தீங்கன்னா வந்துட்டு போங்க பாலு, பேசலாம் அப்படின்லாம் சொல்லக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அப்புறம் சென்னை போனார், சென்னையும் வந்து அழைத்தார். அப்புறம் கடைசி என்ன நினைத்தாரோ தெரில, கடைசி இறுதி காலகட்டத்தில் சொந்த ஊருக்கு போயிட்டேன் அப்படிங்கிறத கூப்பிட்டு சொன்னார். ரொம்ப வருத்தமாக இருந்தது. இல்லை பாலு, தனிமை ஒரு பக்கம், ரெண்டாவது எழுதுறது, அதை தாண்டி என்னென்னா கடைசி காலத்தில் ஊர் பக்கம் போய் சேர்ந்துருவோம் அப்படிங்கிற அவர் சொன்ன அந்த வார்த்தை வந்து உண்மையாகவே சில பேர் வந்து ஏதோ மனநிலை நினச்சி தான் வந்து சொந்த ஊரை நோக்கி போகிறாங்களோ அப்படிங்கிற ஒரு மனநிலையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அந்த அடிப்படையில் அவர் சொன்னது ரொம்ப வருத்தமாக இருந்தது. அங்கே எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன், ஒரு நூலகம் ஏற்படுத்திட்டேன். இடையில இடையில என்ன செய்தி வந்தாலும் புலனத்தில் வாட்ஸ்அப்பில் அனுப்புவார். இப்போ அண்மையில் நிறைய கல்லூரிகளுக்கு அவருடைய புத்தகங்களை வந்து கொடுத்ததை தொடர்ச்சி அனுப்பிச்சிட்டு இருந்தார். அதை தாண்டி கீராவை பற்றி ஒரு நூற்றாண்டு விழா கொண்டாடுகிற பொழுது கட்டுரை எழுதி கேட்டார். கீராவுடைய அந்த முக்கியமாக வந்து கோமதி கதையை பற்றி நான் எழுதினேன். ரெண்டாவது அதுக்கப்புறம் ஒரு தொகுப்பு கொண்டு வந்தாங்க. அந்த தொகுப்பில் கன்னிமை சிறுகதை பற்றி எழுதி கொடுத்துருந்தேன். அதை படிச்சுட்டு ரொம்ப புலகாயுதம் அடைஞ்சு பேசினார். நிறைய எழுதலாம், இப்படிலாம் எழுதலான்னு உங்களுடைய எழுத்தில் தெரிஞ்சுக்கிட்டேன், நல்ல விஷயமா இருக்குது பாலு, தொடர்ச்சியாக எழுதுங்க அப்படின்னு. அவ்வளோ பெரிய படைப்பாளி, எழுத்தாளர் ரொம்ப எளிமையாக இறங்கி பேசுவது என்பது ஒரு மிக மகத்தான செயல். அதை தாண்டி நிறைய பேருக்கு தெரியாமல், பல பேருக்கு தெரியாமையே பல பேருக்கு வந்து கல்விக்காக நிறைய உதவிகள் செஞ்சவர் எழுத்தாளர் ஜெயப்பிரகாசம் ஐயா அவர்கள். நல்ல மனிதர், தேர்ந்த பண்பாளர். உண்மையாகவே அவருடைய நிறைய பேர், நான் மட்டும் இல்லை, என்னை போன்ற இளம் வாசகர்களை வந்து வாசிக்க தூண்டுவது, அவர் கையெழுத்து போட்டு அவர் வெளிவந்த எல்லா புத்தகங்களும் கொடுத்து அனுப்புவார். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அவர் கொடுத்து அனுப்பலாம். ஆனால் படிச்சுட்டு அவர்கிட்ட பேச முடியலையே அப்படிங்கிற ஒரு மன வருத்தம் இன்றைக்கி ஒரு குற்ற உணர்ச்சி பிடிச்சி திங்குது. இப்போ அண்மையில் நான் விளாத்திக்குள்ளே வந்துடுறேங்க, ஒரு நாள் வந்து உங்களை பார்க்குறேன் அப்படின்லாம் ஒரு போன வாரம் கூட பேசிகிட்டு இருந்தேன். கண்டிப்பாக நிச்சயமாக ட்ரெயின் புக் பண்ணிட்டு வந்துடுறீங்க, ஒரே ட்ரெயின் இருக்குது இப்படிலாம் பேசிகிட்டு இருந்தேன். நாகர்கோவில் ட்ரெயினில் வந்து இறங்கி வந்துடுறீங்கலாம் சொல்லி பேசிகிட்டு இருக்கிற இந்த திடீரில் வந்து இந்த செய்தி கேட்ட உடனே ஒரு மாதிரி துக்கம் அடைச்சிச்சு. மிக முக்கியமான ஒரு எழுத்தாளர். ஏன்னா எவ்வளோ பேர் ஆளுமைகளில் Mozhivanam சேனலில் நான் பேசிகிட்டே இருக்கிறப்ப இன்றைக்கி அவரை பற்றி பேச வேண்டிய ஒரு தேவை வந்து விட்டது என்பது கருதி அவரை பற்றி அறிமுகப்படுத்துவதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அவருக்கு அறிமுகம் தேவையில்லை என்றாலும் இளம் வாசகராக இருக்கக்கூடியவர்கள், ஒன்றுமே படிக்கணும்னு நினைக்கிறவங்க, ஏன்னா அந்த கரிசல் மக்களுடைய, ஏன்னா தெக்கத்திய ஆத்மாக்கள், ஏன்னா தெக்கத்திய ஆத்மாக்கள்னு ஒரு எழுதியிருக்கிறார் அவர். தெக்கத்திய ஆத்மாக்களுடைய வாழ்வியலை ரத்தமும் சதையுமாக எழுதியவர் வந்து பா.ஜெயப்பிரகாசம். எப்படி கீராவுக்கு ஒரு இடம் இருக்கோ, கு அழகிரிசாமிக்கு ஒரு இடம் இருக்கோ, அதே மாதிரி நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க கரிசல் மண்ணுடைய எழுத்தாளர்கள். அந்த தன்மையில் பா.ஜெயப்பிரகாசுக்கு ஒரு முக்கியமான தமிழ் சிறுகதை வரலாற்றில் ஒரு பெரிய இடம் இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா எப்பயுமே மக்கள் பக்கம் நின்று எழுதக்கூடிய படைப்பாளி. அது ஒன்று. சில பேர் பார்த்திங்கன்னா கற்பனையாக எழுதிட்டு போகிறத தாண்டி மக்களுடைய வாழ்வியலை, அச்சு அசலான யதார்த்தமான வாழ்வியலை நேரடியாக மொழிகளில் கொடுக்கக்கூடியவர்னா பா.செயப்பிரகாசம் தான். அதை தாண்டி சொல்லவே முடியாது. ஏன்னா 1941லேருந்து 2022 வரைக்குமான ஒரு 81 ஆண்டு காலம் இந்த தமிழ் மண்ணில் வாழ்ந்திருக்கிறாரு. நிறைய படைப்புகளை கொடுத்துருக்கிறார். ஏன் இன்றைக்கி நம்ம அவரை பேச வேண்டியது இருக்குன்னா, அவர் மறைந்தாலும் அவருடைய படைப்புகள் வாயிலாக இன்னும் நம்மளோடு வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறாரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு தருணம் அப்படின்னு நான் பார்க்குறேன். 1941ல் தூத்துக்குடி மாவட்டத்தில் விளாத்திகுளம் பக்கத்தில் ராமச்சந்திரபுரம் அப்படிங்கிறது தான் அவருடைய பிறந்த ஊர். ஏன்னா அந்த கிராமத்திலிருந்து இன்றைக்கி எவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்து வந்திருக்காங்கிறது பெரிய விஷயம். அங்கேருந்து மதுரை தியாகராசர் கல்லூரியில் தமிழ் துறையில் படிக்கிறார். ஏன்னா அவர் காலகட்டத்துடைய படைப்பாளிகள், இன்றைக்கி இருக்கக்கூடிய அவர் அடுத்த காலகட்டத்தில் வந்த நிறைய படைப்பாளர்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா அவர் காலத்தை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க நிறைய பேர். அது இன்குலாப். ஏன்னா இன்குலாப் ரொம்ப நெருக்கமான நண்பர். நீங்கள் இன்குலாப் அவர் வந்து அவர் இறந்த பின்னாடியும் சரி, அவர் வாழ்ந்த காலத்தில் நிறைய அவர் படைப்பூக்கத்துக்கு ரொம்ப காரணமாக இருந்த ஒரு நபராகவும் பாச இருந்திருக்கிறார். ஏன்னா திராவிட இயக்க பின்னணியிலிருந்து, ஏன்னா அங்கே முதுகலை தமிழ் படிச்சுட்டு அங்கேருந்து இந்திய எதிர்ப்பு போராட்டங்கள்லாம் கலந்துக்கிறார். அப்போ இந்திய எதிர்ப்பு போராட்டங்கள் மாணவ பருவத்தில் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்துக்கிட்ட ஒரு நபராக இருந்து சிறைச்சாலையும் சென்றிருக்கிறார். ஒரு 3 மாதம் வந்து இந்திய பாதுகாப்பு சட்டத்தின் அடிப்படையில் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்துக்கிட்டதுனால அவர் வந்து ஒரு 3 மாதம் சிறைச்சாலையில், பாளையங்கோட்டை சிறைச்சாலையில் இருந்ததாக அவருடைய வாழ்க்கையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் அங்கே முதுகலை தமிழ் வந்து தியாகராசர் கல்லூரியில் படிச்சுட்டு ஒரு 68லேருந்து 1971 வரைக்கும் தமிழ் விரிவுரையாளராகவும் பணியாற்றிருக்கிறார், ஆசிரியராகவும் பணியாற்றிருக்கிறார். அதுக்கப்புறம் தான் 1971லேருந்து 1999 வரைக்கும் தமிழ்நாடு அரசுடைய செய்தி மக்கள் தொடர்பு துறையோடைய இணை இயக்குநராக இருந்து பணி நிறைவு பெற்றவர் தான் ஜெயப்பிரகாசம் ஐயா அவர்கள். தொடர்ந்து ஒரு வீரியமாக எழுதியவர். அந்த காலகட்டத்தில் நல்லா எழுதியவர். ஏன்னா அவருடைய சூரிய தீபனுங்கிற புனைப்பெயரில் எழுதியிருக்கிறார் நிறையா. 2 கவிதை தொகுப்பு வெளிவந்திருக்கு. ஒரு 15 கட்டுரை தொகுப்புகள், 2 கவிதை தொகுப்பு வெளியிட்டிருக்காரு. சூரிய தீபனுங்கிற புனைப்பெயரை வந்து அவர் பயன்படுத்தியிருக்கிறாரு. ஏன்னா மாணவ பருவத்தில் ரொம்ப வீரியமாக, ஏன்னா நீங்கள் விருதுநகரில் காமராஜரை எதிர்த்து போட்டியிட்ட சீனிவாசனுக்கு ரொம்ப நெருக்கமான நண்பராகவும் அப்போ அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் மிக முக்கியமான பங்கெடுத்தவராக அவர் இருந்தார் அப்படிங்கிறத அந்த காலகட்டத்தெல்லாம் பேசும்போது சொல்லியிருக்கிறார், உரையாடும் போது. அந்த அந்த ஏன்னா இன்றைக்கி அந்த வரலாறு வந்து நிறைய பேருக்கு தெரியாது. அப்படியான ஒரு நபராக இருந்தவர் அவர். மன ஓசை இதழ் அப்போ வந்து ரொம்ப காத்திரமான ஒரு சிற்றிதழாக வெளிவந்திருக்கு. அந்த இதழுடைய பொறுப்பாசிரியர் இருந்திருக்கிறாரு. அவருடைய படைப்புகள் பார்த்திங்கன்னா பல்வேறு சிற்றிதழ்களில் அவருடைய படைப்புகள் வந்து வெளிவந்திருக்கு, பரவலாக பேசப்பட்டது. மாணவர் பருவ காலகட்டத்திலேருந்தே நல்ல பேச்சாளராகவும் ஒரு நல்ல ஆய்வாளராகவும் பொதுவாக மேடைகளில் ரொம்ப சிறப்பாக பேசி பல்வேறு கருத்தரங்கள், இலக்கிய கூட்டங்களில் பேசியிருக்கிறவர். நீங்கள் அந்த காலகட்டத்தில் ஈழம் தொடர்பான போராட்டங்களில் தமிழ் உரிமைக்காக குரல் கொடுத்த ஒரு நபராக இருந்த எழுத்தாளர் வந்து பா.செயப்பிரகாசம் அவர்கள். பல பேர் வந்து அது துணிச்சல் இல்லாமல் இருந்தாங்க. ஆனால் பா.செயப்பிரகாசம் துணிஞ்சு இறங்கி பேசினவர். நல்ல பண்பாளர், குறிப்பாக நல்ல மனிதர், மனிதாபிமானமுடையவர். யாரையுமே மரியாதையாக வாங்க போங்க என்று அழைப்பார். ரொம்ப சின்ன வயசாக இருந்தால் கூட அவங்கள வாங்க போங்கன்று அழைக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர், பண்பாளர் இருந்தவர் பா.செயப்பிரகாசம் ஐயா அவர்கள். அவருடைய துணைவியார் பெயர் மணிமேகலை, மகன் தீபன் வெளிநாடுகள் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறாரு. சாருநிலா அவளுடைய மகளுடைய பெயர். அவருடைய மகள் அமெரிக்காவில் இருக்கிறதாக, வெளிநாடுகளில் இருக்கிறதாக நம்ம கேள்விப்பட்டோம். ஏன்னா அவர் சொல்லியிருக்கிறார், அதுலேருந்து தெரியும். திராவிட இயக்க பின்னணி, அப்புறம் மார்க்சிய பின்புலம், அப்புறம் வந்து குறிப்பாக பார்த்திங்கன்னா அப்படின்னா தமிழ் உரிமை சார்ந்த போராட்டங்களில் முன்னெடுத்தவர், இப்படியான பல பணிகளை செய்தவர் வந்து பா.செயப்பிரகாசம் அவர்கள். அவருடைய படைப்புகள் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப அவருடைய கவிதை, கட்டுரை, சிறுகதை, புதினம் என்று பல்வேறு வடிவங்களில் தன்னுடைய காத்திரமான சிந்தனைகளை வந்து வெளிக்கொண்டு வந்தவர் ஜெயப்பிரகாசம் அவர்கள். அவருடைய சிறுகதை தொகுப்புகள் பார்த்திங்கன்னா முழுசாக தொகுப்பாக வந்திருக்கு. வம்சி பதிப்பகம் போட்டிருக்காங்க. இந்த ரெண்டு தொகுதியும் அவர் தான் கொடுத்தார் கையெழுத்து போட்டு. அவருடைய இது வந்து முழு தொகுதி பா.செயப்பிரகாசம் கதைகள். இதில் இந்த ரெண்டு தொகுதியும் சேர்த்து ஒரு 13 தொகுப்புகள் இருக்கன. அந்த 13 கதைகளை தொகுத்து வம்சி போட்டிருக்காங்க. இது வந்து தொகுதி ரெண்டாவது தொகுதி, இது வந்து முதல் தொகுதி. இதை நைட்டு முழுக்க அவர் கொடுத்த புத்தகங்கள்லாம், கையெழுத்தோடு இருக்கிற புத்தகங்கள்லாம் எடுத்து வச்சு என்னுடைய நூலகத்திலிருந்து படிச்சுட்டு இருந்தேன். ரொம்ப ஒரு மாதிரி நெருடலாக இருந்தது. 13 பார்த்திங்க அப்படின்னா ஜெருசலம், இந்த ஒரு ஜெருசலம் அப்படிங்கிற தொகுப்பு வந்து 1973 வந்த தொகுப்பு. அதில் தான் அவருடைய முதல் சிறுகதை குற்றம், தாமரை இதழில் வெளிவந்த சிறுகதை. அந்த கதையுடைய எல்லாமே இதில் இருக்குது, 13 தொகுப்பில் இருக்குது. ஒரு சிலது பின்னாடி வந்த தொகுப்புகள் வந்து தனியாக இருக்குது. ஏன்னா தாலியில் பூச்சூடியவர்கள் அப்படின்னு நற்றிணை பதிப்பகம் போட்ட கிளாசிக்கல் அந்த கதை வரிசைகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கதை தொகுப்பு அது. இந்த தாலியில் பூச்சூடியவர்கள் நற்றிணை பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறாங்க. இது கட்டாயமாக படிக்கணும். இதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட கதைகள் வந்து தொகுத்து கொடுத்துருக்குறாங்க. இதில் முழுசாக இருக்குது, முழு தொகுப்பு. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஜெருசலம், ஒரு கிராமத்து ராத்திரிகள், அப்புறம் மூன்றாவது முகம், புயலுள்ள நதி, பூத உலா, கள்ளழகர், அப்புறம் இலக்கியவாதியின் மரணம், அதெல்லாம் அவருடைய மிக முக்கியமான தொகுப்பு. காடு, இருளுக்குள் அழைப்பவர்கள், இருளுக்குள் அழைப்பவர்கள் தான் அவர் அண்மையில் இன்விடேஷன் டு டார்க்னஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு வெளிவந்திருக்கு. இதுவும் அவர் அண்மையில் கொடுத்த புத்தகம்தான். ரொம்ப முக்கியமான ஒரு தொகுப்பு இது. லதா ராமகிருஷ்ணனும் வெங்கட சுப்பராய நாயக்கரும் சேர்ந்து இதை மொழிபெயர்த்து கொடுத்துருக்குறாங்க. நல்ல புத்தகம் இன்விடேஷன் டு டார்க்னஸ் அப்படிங்கிற புத்தகம். இது ஆங்கிலத்தில் பெயர்க்கப்பட்ட புத்தகம். அண்மையில் அவர் கையெழுத்து போட்டு கொடுத்த ஒரு நூல். அது அப்புறம் வந்து புதியன, இரவு மலை, இதெல்லாம் பார்த்திங்கன்னா இரவுகள் உடையும், இதெல்லாம் என்னென்னா அவருடைய மிக முக்கியமான அந்த கதை தொகுப்புகள். இந்த கதை தொகுப்புகளை சேர்த்து தான் 2 வால்யூமில் வம்சி போட்டிருக்கிறாங்க. இந்த கதைகளோடு நம்ம கண்டிப்பாக வாழணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய கட்டுரை தொகுப்புகள், தனித்தனியாக கட்டுரை தொகுப்பு போட்டிருக்காங்க. அது அண்மையில் வந்து கீராவுடைய அவருடைய பழகிய நாட்களை கீராவுடன் சில பக்கங்கள் அப்படின்னு நூற்றாண்டை நோக்கி அப்படின்னு விஜயா பதிப்பகம் போட்ட ஒரு நூல். நல்ல முக்கியமான நூல், ரொம்ப அற்புதமான மொழிநடை. இந்த நூலை படிக்கிறப்ப அவ்வளோ வியப்பாக இருந்தது. நல்ல மொழிநடை. அந்த மொழிநடைக்கு சொந்தக்காரர் கீராவுடைய பழகிய நாட்களை வந்து எழுதிய நூல் இது. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 2 புதினம் எழுதியிருக்கிறார். ஒன்று பள்ளிக்கூடம், இன்னொன்று மணல். இந்த 2 புதினமே ரொம்ப முக்கியமான. இந்த பள்ளிக்கூடம் இன்றைக்கும் நடக்கக்கூடிய இந்த கல்வித்துறையில் நடக்கக்கூடிய பள்ளிக்கூடம் நடக்கக்கூடிய அந்த பாலியத்தை தொலைக்கிறது, கல்வி, வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயம், சம்பாத்தியம், அப்புறம் வெளிநாட்டில் தங்குறது, பணம் பண்ணும் இயந்திரமாகுதல், இப்படியான சூழலை இன்றைக்கி இருக்கக்கூடிய பள்ளிக்கல்வி அரசியலோடய சேர்த்து பொருத்தி வெளியிட்ட நாவல் தான் பள்ளிக்கூடம் என்கிற பா. ஜெயப்பிரகாசமையோட நாவல். இது வம்சி பதிப்பகம் போட்டிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மணல். ஏன்னா அந்த பள்ளிக்கூட நாவலில் இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த சாதியம் சார்ந்த பிரச்சனைகள் பள்ளிக்கூடத்துக்குள்ள எப்படி அரசியலாக்கப்படி பேசப்படுது அப்படிங்கிறத அதில் பேசியிருக்கிறார். நல்ல குறிப்பிடத்தக்க நாவல். அடுத்து பா. ஜெயப்பிரகாசுடைய மணல் என்கிற நாவல். இந்த நாவல் நமக்கு தெரியும், அட்டப்படமே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த நதிநீர் சார்ந்த நிறைய நீர் வளங்கள் புறக்கணிக்கப்படுகிறது. இந்த மணல் அள்ளுற அரசியலை வந்து ரொம்ப தெளிவாக பேசியிருக்கிறார். இயற்கை சூறையாடப்படல், பன்னாட்டு நிறுவனங்களாலும் பெரிய பெரிய பண முதலாளிகளாலும் இயற்கை சீரழிக்கப்பட்டு, குறிப்பாக மணல் அள்ளக்கூடிய இயந்திரங்களால் அந்த நீராதாரம் வந்து பாதிக்கப்படுற விஷயத்தை, அந்த அரசியலை ரொம்ப சிறப்பாக பேசின ஒரு நாவல் வந்து மணல். அதுலேயும் எழுதியிருக்கிறார் பாருங்கள், தோழமையுள்ள பாலு அவர்கள் பா. ஜெயப்பிரகாசம் அப்படின்னு போட்டு அனுப்பியிருக்கிறாரு. முக்கியமாக எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, இந்த புத்தகத்தெல்லாம் அவர்கிட்ட படிச்சுட்டு பேசலைங்கிற ஒரு பெரிய குற்ற உணர்ச்சி இருக்குது. மணல் நாவல் வந்து முக்கியமான நாவல். அடுத்து வந்து அவருடைய பாசை 75 அப்படின்னு இலக்கியத்தின் தீரா சொற்கள் அப்படின்னு அவரை பற்றி எழுதின இந்த தொகுப்பு, அவரை பற்றி முழுசாக புரிஞ்சுக்கிற சண்முகசுந்தரம் அவர்கள் தொகுத்திருக்கிறாங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான வம்சியோட வெளியீடாக வந்திருக்கு பா. ஜெயப்பிரகாசத்துடைய இந்த தொகுப்பு. இதெல்லாம் அவருடைய மிக முக்கியமான படைப்புகள் அவரை பற்றி வந்த தொகுப்புகளாக இருக்கின்றன. இதெல்லாம் நம்ம வாசிக்கணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். ஏன்னா ஒரு படைப்பாளியை அவரை கொண்டாடுறதுடைய அவருடைய நினைவாக வாழக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அவர் எழுதிய நூல்கள் எல்லாம் வாசிப்பது, அவரோட வாழ்வது என்பது. இருந்தாலும் அவர் கொடுத்து சென்றது ரொம்ப அதிகமான விஷயம். இவ்வளோ தமிழ் பணிகளை செஞ்ச பா. ஜெயப்பிரகாசமனுடைய ஆன்மா அப்படின்னு சொல்கிறத விட அவருடைய உள்ளம் நிச்சயமாக காலம் கடந்து நிற்கும். நிறைய பேருக்கு நல்ல உதவிகளை சத்தமே இல்லாமல் நிறைய செஞ்சுருக்கிறாரு. எனக்கு தெரியும் அவர் யாருக்கு என்ன செஞ்சுருக்கிறார் அப்படிங்கிறது தெரியும். நிறைய மாணவர்களை வந்து படிக்க வச்சுருக்கிறாரு. ரொம்ப அற்புதமான ஒரு நல்ல மனிதராக கடைசி வரை இருந்தவர் பா. ஜெயப்பிரகாசம் அவர். இறுதியாக என்னன்னா அவருடைய உடலையும் மருத்துவ கல்விக்காக தன்னுடைய உடலை அர்ப்பணித்தவராக இருந்திருக்கிறார். நாளை 25ஆம் தேதி அவருடைய விளாத்திக்குளத்திலிருந்து மருத்துவக் கல்லூரிக்கு அவருடைய உடல் ஒப்படைக்கப்படுகிறது அப்படிங்கிற செய்தியை கேட்டு இன்னும் ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு நல்ல படைப்பாளியாக இந்த தமிழ் சுகம் கொண்டாடக்கூடிய இருந்தமைக்காக அவருக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சென்று வாருங்கள் எழுத்தாளர் பா. ஜெயப்பிரகாசம் அவர்களை. உங்களை படைப்புகள் உங்களை பற்றியான மனநிலையை பேசிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமாக அவருடைய படைப்புகள் மூலமாக பா. ஜெயப்பிரகாசம் வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள். எண்ணற்ற இளம் எழுத்தாளர்களுக்கு தூண்டுகோலாக இருந்த பா. ஜெயப்பிரகாசத்துடைய மனநிலை அமைதி பெறட்டும். நன்றி, வணக்கம்.